So cook with Comali season 5ல் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு விஜய் டிவி தொகுப்பாளரும் வந்துட்டு இணைஞ்சிருக்கிறாங்க. அப்போது பிரியங்காவுக்கு போட்டி இவங்க தானா அப்படிங்கிற மாதிரியா இப்போ மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ யார் அவங்க அப்படிங்கிறதான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக குக் வித் கோமாளி சீசன் 5க்கான அஃபிஷியல் ப்ரோமோ வந்துட்டு வெளியாகி இருக்கிற நிலையில் இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மக்கள் மத்தியில் அதிகமாகவே இருக்க தான் செய்யுது. ஸோ இப்படியான நிலையில தான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க போகிற ஒரு சிலருடைய பெயர்கள் அடங்கிய உத்தேச பட்டியலுமே வந்துட்டு வெளியாகி இருக்குது. அதே நேரத்தில் இப்போது விஜய் டிவி பிரபலமான தொகுப்பாளர் ஜாக்குலினும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களுமே பார்த்தீங்கன்னா கசிஞ்சிருக்குது. ஆக்சுவலாக இந்த குக் வித் கோமாளி சீசன் 5ல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியிலிருந்து நடுவர்கள், தயாரிப்பாளர், இயக்குனர் இந்த மாதிரியா அடுத்தடுத்து வெளியேறிக்கிட்டு இருந்தாங்க. இதனால் இதுக்கப்புறம் இந்த குக் வித் கோமாளி ஷோ நடக்காது அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸ் தான் மக்கள் மத்தியில் அதிகமாகவே இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோமோ வரைக்கும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் செஃப் வெங்கடேஷ் பட்டுக்கு பதிலாக இதில் பார்த்தீங்கன்னா சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜன் வந்துட்டு செஃப் தாமுவோட இணைஞ்சிருக்கிறாரு. அதே போல் இதில் கோமாளிகளாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த கோமாளிகள் தான் பலருமே இந்த சீசன்லேயும் தொடர்வாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. அதே நேரத்தில் குக்கா இந்த சீசனில் நம்ம விஜே Priyanka தேஷ்பாண்டே இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க அண்ட் இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா, நடிகர் வசந்த், நடிகை திவ்யா துரைசாமி, நடிகர் VTV Ganesh and YouTuber Irfan, so இவங்க எல்லாருமே கலந்துக்க இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே நேரத்தில் இந்த சீசனில் கோமாளியா சீரியல் நடிகை ஷபியும் களமிறங்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. காரணம் இவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட பதிவு தான். அந்த பதிவில் குக் வித் கோமாளி ப்ரோமோவை ஷேர் பண்ண ஷபி, இந்த நிகழ்ச்சிக்காகத்தான் நான் அதிகமாக காத்துட்ருக்கேன் இந்த மாதிரியாகவும் சொல்லியிருந்தாங்க. அதனால் இவங்களுமே இந்த சீசனில் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. அதே நேரத்தில் விஜய் டிவி நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளராகவும் நடிகையாகவும் இருக்கிற ஜாக்குலின் பார்த்தீங்கன்னா இதில் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா இப்போது ஒரு நியூ தகவல் வந்துட்டு வெளியாகி இருக்குது. பட் அவங்க கோமாளியாக கலந்துக்க போகிறாங்களா இல்லை குக்காக கலந்துக்க போகிறாங்களா அப்படிங்கிறது குறித்த இன்னும் உறுதியான தகவல்கள் நமக்கு கிடைக்கல. அதே நேரத்தில் ஏற்கனவே பிரியங்கா தொகுப்பாளராக இருந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்கிற நிலையில் அவங்களுக்கு போட்டியாக இப்போ ஜாக்குலினும் கலந்துக்க போகிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.